சங்கீதம் முப்பத்து ஐந்து தாவேதீன் சங்கீதம் கர்த்தாவே நீர் என் வழக்காளிகளோடே வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடே யுத்தம் பண்ணும் நீர் கேடகத்தையும் பரிசையையும் பிடித்து எனக்கு ஒத்தாசியாக எழுந்து நில்லும் என்னை துன்பப்படுத்துகிறவர்களோடு எதிர்த்து நின்று ஈட்டியை ஓங்கி அவர்களை மறித்து நான் உன் ரட்சிப்பு என்று என் ஆத்துமாவுக்கு சொல்லும் என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு கலங்குவார்களாக எனக்கு தீங்கு செய்ய நினைக்கிறவர்கள் நாணம் அடைவார்களாக அவர்கள் காற்று முகத்தில் பறக்கும் பதரை போலாவார்களாக கர்த்தருடைய தூதன் அவர்களை துரத்துவானாக அவர்களுடைய வழி இருளும் சருக்களுமாயிருப்பதாக கர்த்தருடைய தூதன் அவர்களை பின்தொடருவானாக முகாந்திரமில்லாமல் இல்லாமல் எனக்காக தங்கள் வலையை குழியில் ஒழித்து வைத்தார்கள் முகாந்திரமில்லாமல் என் ஆத்துமாவுக்கு படுகொழி வெட்டினார்கள் அவன் நினையாத அழிவு அவனுக்கு வரவும் அவன் மறைவாய் வைத்த வலை அவனையே பிடிக்கவும் கடுவது அவனே அந்த குழியில் விழுந்து அழிவானாக என் ஆத்துமா கர்த்தரில் களி கூர்ந்து அவருடைய ரட்சிப்பில் மகிழ்ந்திருக்கும் சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையும் ஆனவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும் கொடுமையான சாட்சிகள் எழும்பி நான் அறியாததை என்னிடத்தில் கேட்கிறார்கள் நான் செய்த நன்மைக்கு பதிலாக தீமை செய்கிறார்கள் என் ஆத்துமா திக்கற்று போக பார்க்கிறார்கள் அவர்கள் வியாதியா இருந்தபோது ரெட்டு என் இருந்தது நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபதிரவப்படுத்தினேன் என் ஜபமும் என் மடியிலே திரும்ப வந்தது நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன் தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல் துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன் ஆனாலும் எனக்கு ஆபத்துண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள் நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள் அப்பத்திற்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரரோடு சேர்ந்து கொண்டு என் பேரில் வர்க்கடிக்கிறார்கள் ஆண்டவரே எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பேன் என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்க குட்டிகளுக்கும் தப்புவியும் மகா சபையிலே உம்மை துதிப்பேன் திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன் வீணா எனக்கு சத்துருக்களானவர்கள் என் நிமித்தம் சந்தோஷியாமலும் முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறவர்கள் கண் சுமிட்டாமலும் இருப்பார்களாக அவர்கள் சமாதானமாய் பேசாமல் தேசத்திலே அமைதலா இருக்கிறவர்களுக்கு விரோதமாய் வஞ்சகமான காரியங்களை கருதுகிறார்கள் எனக்கு விரோதமாக தங்கள் வாயை விரிவாய் திறந்து ஆஹா ஆஹா எங்கள் கண்கள் கண்டது என்கிறார்கள் கர்த்தாவே நீர் எதை கண்டீர் மௌனமாயிராதேயும் ஆண்டவரே எனக்கு தூரமாகாதேயும் என் தேவனே என் ஆண்டவரே எனக்கு நியாயம் செய்யவும் என் வழக்கை தீர்க்கவும் விழித்து கொண்டு இழந்தருளும் என் தேவனாகிய கர்த்தாவே உம்முடைய நீதியின்படி என்னை நியாயம் விசாரியும் என்னை குறித்து அவர்களை மகிழ ஒட்டாதிரும் அவர்கள் தங்கள் இருதயத்திலே ஆஹா இதுவே நாங்கள் விரும்பினது என்று சொல்லாதபடிக்கும் படிக்கும் அவனை விழுங்கிவிட்டோம் என்று பேசாதபடிக்கும் செய்யும் எனக்கு நேரிட்ட ஆபத்துக்காக சந்தோஷிக்கிறவர்கள் ஏகமாய் வெட்கி நாணி எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டுகிறவர்கள் வெட்கத்தாலும் இரட்சையாலும் மூடப்பட கடவர்கள் என் நீதி விளங்க விரும்புகிறவர்கள் கம்பீரித்து மகிழ்ந்து தமது ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று இப்போதும் சொல்ல கடவர்கள் என் நாவு உமது நீதியையும் நாள் முழுவதும் உமது துதியையும் சொல்லிக் கொண்டிருக்கும்